ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இது என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் பாப்பாவுக்கு வந்து சித்திரை 1ஆம் தேதி வந்துட்டு மொட்டை எடுத்தோம். இது என்ன கோயில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் ஊருக்கு பக்கத்தில் ஒரு நடந்து போகிற டிஸ்டன்ஸ் தான், ஒரு 4 கிலோமீட்டருக்குள்ளே தான் நடந்து போகிற டிஸ்டன்ஸ் தான். அந்த கோயிலோட பேர் வந்து பாண்டி கோயில். அங்கே போயிட்டு எங்கள் பாப்பாவுக்கு வந்து மொட்டை எடுக்கணும்னு சொல்லிட்டு நேர்ந்துருந்தோம். இது 2வது மொட்டை. ஏற்கனவே ஒரு மொட்டை போட்டிருக்கேன். இந்த இடத்துல வந்துட்டு பார்த்தாலே வந்து எப்படி தெரியுதுன்னா, நல்ல குளு குளுன்னு ஆலமரம் இருக்கும். இது வந்து சமையல், அதாவது அன்னதானம் கொடுக்குறவங்க, கெடா வெட்டி இது பண்ணுறவங்க எல்லாம் இங்கே கொடுப்பாங்க. தண்ணி வசதியும் இருக்குது. சுற்றிலும் மலை. பக்கத்தில் வந்து ஒரு பெரிய train track, electric train track. முன்னாடி வந்து சாதாரண ட்ரெயின் ட்ராக் தான், இப்போ எலக்ட்ரிக் ட்ரெயின் ட்ராக்கு. இங்கே வந்து ஏற்கனவே ஒரு ஷூட்டிங் வந்து படம் எடுத்திருக்காங்க. கேப்டன் பிரபாகரனும் ஏதோ ஒரு படம், கிளியராக தெரியல. நெக்ஸ்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே பார்த்துட்டே இருக்கும்போது வந்து தீபம் தெரியும்னு நினைக்கிறேன். ரொம்ப காற்று அதிகமாக அடிச்சிட்டு இருந்துச்சு. இருந்தாலும் அது வந்து ரொம்ப ஃபோர்ஸாக வந்து அங்கிட்டு இங்கிட்டு ஆடிட்டே இருந்தாங்க. அதையே பார்த்துட்டே இருந்தேன். நிறைய பசங்க வந்து இங்கே ஜாஸ்தியாக இருப்பாங்க. பக்கத்துலேயே ஊர் இருக்குது. ஒரு அரை கிலோமீட்டருக்குள்ளேயும் இந்த பாலம் வழியாக போகலாம். முன்னாடி வந்து பாலம் இருக்காது. ஸ்கூலுக்கு போகிறதுக்கெலாம் இது வழி தான் நாங்கள் நடந்தே போவோம். இது வந்து தெற்கு நோக்கி தான் இருக்கும். சிலை வழிபாடு கிடையாது. ஒன்லி வந்துட்டு தூண் மட்டும்தான் இருக்குது. தூணில் வந்துட்டு பட்டை கட்டிடுவாங்க. அதுலேயே வந்துட்டு தீபத்தையும் போட்டுக்குவாங்க. எங்கள் பாப்பாவுக்கு வந்து இவங்க வேண்டுதல், அதாவது இவங்க வரம் கொடுத்து தான் குழந்தை பிறந்ததுனால 2 மொட்டை போட்டேன். இது 3வது மொட்டை. மாசி திருவிழா அன்னைக்கே எடுக்கணுன்ட்டு இருந்தோம். மாசி திருவிழாவுக்கு வந்து ஒரு சில காரணங்களால எடுக்க முடியல. வீட்டுக்காரரோட சொந்தக்காரங்க ஒருத்தவங்க இறந்து போயிட்டாங்க. அதனால் 30 செல்லாமல் எடுக்க முடியாதுன்ட்டு எடுக்கலை. அதனால் இப்போ சித்திரை வருஷ பிறப்பன்னைக்கு எடுத்துடணும் அப்படின்ற ஒரே குறிக்கோளோட எடுத்துட்டோம். எங்கள் அப்பா மட்டும்தான் வந்திருந்தாங்க. எங்கள் அம்மா வந்து வேலை இருக்குது தோட்டத்தில் அப்படின்னு சொல்லிட்டு வரல. எங்கள் மாமா வந்துட்டு குட்டி கொலை பார்க்கணுன்னு சொல்லிட்டு அவர் போயிட்டாரு. நானும் எங்கள் அத்தை, எங்கள் வீட்டுக்காரர், எங்கள் அப்பா, தம்பி வந்திருந்தோம். அடுத்து எங்கள் ஊருக்காரங்க ஒரு 2-3 பேர் வந்திருந்தாங்க. அவங்க வந்து அவங்க சாமி கும்பிட்டுட்டாங்க. ஆனால் நாங்கள் மொட்டை எடுக்கணும் அப்படின்ற காரணத்தினால அபிஷேகம் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுட்டோம். இன்னொரு விஷயத்தையும் பகிர்ந்துக்கணும். போன டைம் மொட்டை போட வந்தப்போ வந்து போன டைம் மாசி பச்சைக்கே மொட்டை போட்டோம். மாசி பச்சைக்கு மொட்டை போடுறதுக்கு முன்னாடி வந்து பொங்கல் வச்சு தான் மொட்டை போட்டோம். பொங்கல் வந்துட்டு சொல்லக்கூடாது, சங்கடமாக தான் இருக்குது.
எஸ்எஸ் முருகன் தானே?
பொங்கல் வந்து கொதிச்சு போயிடுச்சு.
நீ இத்தனை மாமா போடும்போதே நான் கண்டுபிடிச்சிட்டேன்.
மறுநாள் வந்துட்டு எங்கள் மாமா, எங்கள் சின்ன மாமா, 5வது மாமா இறந்து போயிட்டாரு.
நான் வா ஏதோ மீட்டிங்.
அதனால் இந்த டைம் வந்து பெரிய கோயில் கும்பிடாம எந்த கோயிலுக்கும் பொங்க வைக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு சாதாரணமாகவே வந்துட்டு மொட்டை போட்டோம். மொதல் வந்து கோயில் வந்து இந்த பாலத்துக்கு அடியில், அதாவது ஓடையில தான் இருந்தது. இந்த கோயில் பேரே ஓடப்பாண்டி கோயில்னு தான் சொல்லுவாங்க. அதனால் மொட்டை முடி இறக்குறதெல்லாம் வந்துட்டு அங்கே தான் இறக்குவாங்க. இது எங்கள் அப்பா மடியில் வந்து 3வது டைம் வச்சு மொட்டை எடுக்கிறோம். 3 மொட்டை எங்கள் பாப்பாவுக்கு போட்டிருக்கேன். இது 3வது மொட்டை. இது எங்கள் அப்பா மடியில் 3வது டைம் வச்சு எடுக்கிறோம். அதனால் இன்னும் பெரிய வருத்தம்லாம் எதுவும் இல்லை. மொட்டை எடுக்கிறப்போ போன டைமெல்லாம் வந்து பயங்கரமாக அழுதாங்க. பட் இந்த தடவையும் கொஞ்சம் லைட்டாக சினுங்க ஆரம்பித்தாங்க. ஒன்றும் இல்லை பாப்பா அப்படின்னு சொல்லிட்டு நான் இந்த தடவை பிடிக்கவே இல்லைங்க. தம்பி வந்துட்டு நான் பிடிக்கவாமான்னா இதெல்லாம் வேண்டாம், அப்புறம் மண்டையை ஆட்டிவிட்டா அது வேறு இதாயிரும். அப்படி இருந்துமே 2-3 கீறல் விட்டுருச்சு மண்டையில் வந்துட்டு. மொட்டையக்கா வந்துட்டு நாங்கள் எங்கள் அப்பா இல்லை ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சமாதானப்படுத்தி உட்கார வச்சுட்டாங்க. உட்காந்து பேசிட்டே இருக்கும்போதே வந்துட்டு பாப்பா ஏம்மா என் முடி பூரா போயிடுச்சு அப்படின்னு எங்கள் அப்பா கிட்ட சொல்லிகிட்டே இருந்தா. பக்கத்தில் நானும் வந்துட்டு ஒரு க்ரீன் கலர் சுடிதார் போட்டு பக்கத்தில் நின்றுட்டு இருந்தேன். ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அப்போ எங்கள் அத்தை வந்து பயப்படாத, ஒன்றும் இல்லை, இப்போ ஏற்கனவே முடி வெட்டுறது மாதிரி தான் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. அதே போல் தான் எங்கள் அப்பாவும் வந்துட்டு ஒன்றும் இல்லை, கொஞ்ச நேரம் தான் கொஞ்ச நேரம் தான் அப்படின்னு சொல்லிகிட்டே இருந்தார். போன டைம்லாம் வந்துட்டு ரொம்ப கத்தி கத்தி தொண்டையே வத்துற அளவுக்கு அழுதுட்டா. விவரம் தெரிஞ்சு தான் எடுத்தோம், இருந்தாலும் கத்தி கத்தி கதறி அழ ஆரம்பிச்சிட்டா. மொட்டை எடுத்துட்டு குளிக்க வைக்கணும்னு சொல்லிட்டு நான் தண்ணி பிடிக்க போயிட்டேன். அதுக்கப்புறம் தண்ணி பிடிச்சிட்டு பக்கத்துலேயே தண்ணி குளம், அந்த ரூம் பக்கத்துலேயே வந்து 2 போர் போட்டிருக்காங்க. அந்த 2 போரில் வந்துட்டு தண்ணி பைப் போட்டு கனெக்ஷன் கொடுத்துருக்காங்க. அங்கே போயிட்டு கிடா வெட்டுறவங்க எல்லாம் தண்ணி தேவை இருக்குன்றதுக்காக போட்டிருக்காங்க. அங்கே போய் ஒரு குடம் தண்ணி, குட்டி குடம் தண்ணி எடுத்துகிட்டு வந்தோம். எடுத்துகிட்டு வரங்குள்ளேயும் இவங்க ஓரளவுக்கு முடியை வந்துட்டு எடுக்க ஆரம்பித்தாங்க. எடுத்துகிட்டே இருக்கும்போதேவும் எங்கள் அத்தையும் பக்கத்தில் நின்றுட்டு ஏதோ சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. சொல்லிக்கிட்டே இருக்கும்போது சரின்னு சொல்லிட்டு குளிக்க வைக்கிறதெல்லாம் எடுக்கலைங்க. ஆலமரத்துக்கு அடியில் வந்துட்டு ஒரு நாகர் சிலை வாங்கி வச்சுருக்காங்க, புதுசாக இப்போ தான் வச்சுருக்காங்க. நான் நிறைய டைம் போயிருக்கேன், இல்லை. அந்த இடத்துல வந்து குட்டி குட்டியாக கொசுந்தேனி, இதுக்கு வந்து கொசு தேனியாமா எங்கள் அத்தை சொன்னாங்க, கொசு தேனின்னு சொல்கிறாங்க. குட்டியாக இருக்குமாமா, நல்லா டேஸ்ட்டாக இருக்குன்னு சொன்னாங்க. அதை பார்த்துட்டே இருந்தேங்க, கொட்டிடுமோ செஞ்சிருமோ அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு இவரை பார்த்தோன்னே வந்துட்டு இதாக இருந்துச்சு. எதாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் பாம்பு சிலைகள்லாம் பார்த்தா பயமாக இருக்கும், ராகு கேதுன்னு சொல்லுவாங்கள்ல. அதனால் என் தம்பிங்க வந்து கடைசி எங்கள் பாப்பா தலைக்கு இது பண்ணதை வந்துட்டு இதில் தான் கொட்டிட்டாங்க. எங்கள் பாப்பா வந்துட்டாங்க, என்ட்ரு ஆகிட்டாங்க. இதுதான் எங்கள் பாப்பாவோட வியூவு. அவன் ஃபோட்டோ எடுக்கிறப்ப முடி இல்லை, நான் அசிங்கமாக இருக்கேன்னு சொல்லிட்டு அவங்க அப்பா பின்னாடி ஓடி ஓடி ஒளிஞ்சிக்கிட்டே இருந்தா, வாழைப்பழத்தை சாப்பிட்டுட்டேவும். பாப்பா ஒன்றும் இல்லை பாப்பா, வீடியோ தான், உன்னை யாரும் கமெண்ட் பண்ண மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நானும் வீடியோ எடுத்துக்கிட்டே இருந்தேன். பரவாயில்லைங்க, கேட்குறத வந்துட்டு கொடுக்குறாங்க. இந்த சித்திரை வருஷத்தில் வந்துட்டு முதல் நாளில் போயிட்டு அவருக்கு முடியை இறக்கியிருக்கோம். ஏதாவது நல்லது பண்ணுவாரா அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். கண்டிப்பாக ஏதாவது நல்லது நடக்கும்னு நினைக்கிறேன். எல்லாருக்காகவும் வேண்டிக்கிட்டேன், எல்லோரும் எனக்காகவும் வேண்டிக்கோங்க, என் வாழ்க்கையில் ஏதாவது வந்து நல்லது நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. உங்கள் வாழ்க்கையில் வந்துட்டு ஏதாவது விசேஷமாக வந்துட்டு கோயிலுக்கு போனீங்க சித்திரை வருஷ பிறப்பில் அப்படின்னு சொன்னால் வீடியோவில் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், தொடர்ந்து வந்து சப்போர்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது எங்கள் ஊருக்காரங்க வந்தவங்களோட அந்த குட்டி பாப்பா, அவங்க அம்மா அவங்களுக்கு தராமல் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க.